வணக்கம் சார்.
வணக்கம்.
அன்புமணி ராமதாஸ் வந்து நாளைக்கு பொதுக்குழு கூட்டத்தை மாமல்லபுரம் அருகே வந்து கூட்டுவதற்கு பிளான் பண்றாரு. இதற்கு வந்து தடை விதிக்க கோரி சீனியர் ராமதாஸ் வந்து நீதிமன்றத்தை அணுகிறாரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து கட்சியின் நலன் கருதி நான் ரெண்டு பேர்ட்டையும் தனிப்பட்ட வகையில பேசணும்னு நான் நினைக்கிறேன், நீதிமன்ற அலுவல் நேரம் முடிந்ததுக்கு பிறகு என்னுடைய அறைக்கு அவர்களை வர சொல்லுங்க, இப்பே அவங்களுக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை நிறைய பேர் வந்து இது ஒரு நீதிபதியுடைய வேலை இல்லை, ஒரு நீதிபதி இப்படி பேசக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது, இந்த உத்தரவு தவறானது அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. ஆன் லீகல் டேர்ம்ஸ் வந்து இது சரியா?
இந்த பர்டிகுலர் வழக்கை பொறுத்தவரையில் ஹைகோர்ட்டுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் it's a court of records. Meaning இந்த ட்ரையல் சொல்கிற நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி கூண்டில் ஏறி சில சாட்சியங்களை விசாரித்து அதை எழுதி நோட் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம் வந்து கீழமை நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கான ஒரு நடைமுறை.
ப்ரொசீஜர்.
ஆமாம். ஆனால் ஹைகோர்ட்டுக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், அங்கே ரெக்கார்டு தான் பேசும். கீழமை நீதிமன்றத்தில் உள்ள உத்தரவை ரெக்கார்டு அது ஜட்ஜ்மெண்ட்டாக பார்த்து சரியாக தவறாக மாற்றம் தேவைப்படுமா தள்ளுபடி செய்யணுமா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது. ஸோ ரெக்கார்டு இங்கே வந்து ரொம்ப லிமிட்டட் கேசஸ், நீ ஹெச்சிபின்னு சொல்லுவாங்க, ஆள்கொணர்வு மனு. அங்கே வந்து ரெண்டு பேரையும் சம்மன் பண்ணுவாங்க. ரெண்டு ஒருத்தரை காணவில்லை, இல்லை ஒருத்தர் வந்து அவங்களுக்கு விருப்பத்துக்கு எதிராக அவங்க அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார், அந்த மாதிரிலாம் விஷயம் வரும்பொழுது அவங்கள சம்மன் பண்ணி நேரடியாக நீங்கள் வந்து நீங்களாக போனீங்களா, உங்கள் விருப்பத்துக்கு எதிராக வச்சுருந்தாங்களா விசாரிக்கிறதுக்காக நேரடியாக வர வைப்பாங்க. அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு ஹைகோர்ட்டில் நேரடியாக வர்றது. மற்றது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் கஸ்டடி கேசஸ் வரும். ஒரு ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி வைக்கிற ப்ராப்ளத்தில் ஒரு குழந்தை யார்கிட்ட போகணும், இல்லை அந்த மாதிரி ஃபேமிலி ரிலேட்டடில் நீதிபதிகள் அந்த மா அவங்களோட குழ குழந்தைகளுடைய பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the சைல்டுன்னு சொல்லுவாங்க. Best interest of the child என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக குழந்தையை கூப்பிட்டு கேட்கலாம், அப்பா அம்மாட்ட தனியாக பேசலாம், அது பண்ணலாம். சில நேரங்களில் சொத்து பிரச்சனைகளுக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு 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 குடும்பம், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, பெரிய குடும்பத்தில் அப்பாவுக்கும் பையனுக்கும் தகராறு, நிறைய அப்பா மேலே வழக்கு போகிறாரு பையன், அந்த வழக்கம் எஃப்ஐஆர் ஆகி கம்ப்ளைண்ட் ஆகி நிறைய பிரச்சனை இருக்குது. அவர் வந்து எனக்கு சொத்து பிரித்து தர சொல்கிறாரு, கோர்ட்டில் ரொம்ப நாள் பெண்டிங். அப்போது ஒரு பெரிய நீதிபதி இருந்த டயத்தில் இவர் போய் நீங்கள் அந்த நீதிபதி மேலே இருந்த நம்பிக்கையில் நீங்கள் என்ன உத்தரவு போட்டாலும் ஏற்றுக்கிறேன்னு சொன்னதுனால அப்போ ரெண்டு பேரையும் உட்காந்து பேசி பையன் வந்து அவங்களுடைய எல்லா வழக்கையும் வாபஸ் வாங்கினார். அப்பா வந்து சொத்து பிரிப்பதற்கு ஒத்துக்கொண்டார். முடிந்து இன்றைக்கி எல்லாம் சுமூகமாக இருக்குது.
சார், இந்த கேஸை பொறுத்தவரையில் இப்போ நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்துருச்சு. நீதிமன்றத்திலே வந்து நான் இந்த கேஸை எடுத்துக்கிறேன், இல்லை இதை நான் தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு நீதிபதி சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது இல்லாமல் வந்து என்னுடைய சேம்பருக்கு வாங்கன்னு தனிப்பட்ட வகையில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சந்திக்கணும் அவர் கேட்கறது அப்படின்றது எப்படி பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு பதினைந்து பேர் ஜூனியர் ராமதாஸுக்கும் சீனியர் ராமதாஸுக்கும் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்கு. அது எல்லாம் தோல்வியில் முடிந்ததற்கு பிறகு இப்போ ஒரு நீதிபதி நம்ம தலையிட்டு அதுல வந்து முடிச்சு வைக்கலாம், கட்சியினுடைய நலன் கருதி முடிச்சு வைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி சரியா இருக்கும்?
அன்கன்வென்ஷனலிசம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறைக்கு உட்பட்டு உத்தரவு பிறப்பிப்பது ஒரு வகை. அந்த நடைமுறையை கொஞ்சம் மாற்றி உத்தரவு பிறப்பிப்பது இன்னொரு முறை. நீங்கள் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது ரகம். அவர் வந்து எல்லாராலையும் ஒரு போற்றப்படக்கூடிய நல்ல படித்த விஷயம் தெரிந்த பொது நலனை கருத்தில் கொண்ட ரொம்ப அருமையான ரிலீஃப் ஓரியன்ட் ஜட்ஜ். ஸோ நீங்கள் ஒரு ஒரு பர்டிகுலர் கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாலினத்தவர் எல்ஜிபிடி கியூ இஷ்யூ வரும்பொழுது அவர் சொன்னார், எனக்கு இந்த சில என்னுடைய வளர்ப்பு, என்னுடைய என்னுடைய பேக்ரவுண்டை வைத்து இவங்களை பற்றிய ஒரு ஒரு எனக்கு ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் அந்த கருத்து இந்த வழக்கை பாதிக்கக்கூடாது. அதனால் நான் வந்து அந்த கருத்தை மாற்றி புதிதாக எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக நான் அதை படித்து விட்டு இவங்களை பற்றி முதல்ல தெரிந்து கொண்டு இந்த வழக்கை நான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்து போய் அதவே தனியாக படித்து திரும்ப வந்து அந்த வழக்கில் மிகச்சிறந்த உத்தரவு போட்டார். திரும்ப ஒரு கண்டினியூஸாக உத்தரவு வந்துகிட்டே இருக்குது. தமிழக அரசின் மூன்றாம் பாலின பாலிசி வர்றதுக்கே இந்த உத்தரவு தான் ஒரு காரணம். ஸோ அதனால் அது நான் சொன்னேன் இல்லையா, அந்த வரன்முறைக்கு உட்படாத சில மெத்தடு அது வந்து இவர் பண்ணுவார். அண்ட் அந்த unconventionalism is not wrong, not illegal. அது வந்து தவறும் கிடையாது, சட்டத்துக்கு எதிரானதும் கிடையாது. ஆனால் எந்த மாதிரி வழக்கில் அப்படிங்கிறது தான் இங்கே இஷ்யூ. இது வந்து ஒரு அப்பா பையனுக்கு இடையே உள்ள குடும்ப விவகாரமோ இல்லை அவங்க தனிப்பட்ட விவகாரமோ ஒரு அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு கட்சி, அப்பா வந்து ஃபவுண்டர், பையன் வந்து மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை தலைவர். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லை. தலைவர் பதவி முடிந்ததுனால அந்த கட்சியோட உத்தர பைலாப்படி ஃபவுண்டர் புதிதாக ஒரு தலைவரை நியமிப்பதற்காக, தானே தலைவராவதற்காக ஒரு பொதுக்குழு கூட்டியிருக்கிறார். பையன் வந்து இல்லை நான் தான் அப்படி கண்டினியூ பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு போட்டி பொதுக்குழு ஒன்பதாம் தேதி நாளைக்கு பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து பாலிடிக்ஸ், இது குடும்பம் இல்லை. பாலிடிக்ஸுங்கிறது சீனியர் ராமதாஸ் ஜூனியர் ராமதாஸ் மட்டும் கிடையாது. இது வந்து லட்சக்கணக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களின் ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போது இந்த வழக்கு வரும்பொழுது சீனியர் ராமதாஸ் போட்டிருக்காரு, இந்த பொதுக்குழு நடக்கக்கூடாது ஏன்னா பிரச்சனை வரும், த தவறாக பல காரணம் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து மற்ற வழக்குகள் போல் நான் வந்து அன்கன்வென்ஷனல் மெத்தடில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இரண்டு பேரையும் என் ரூமுக்கு வாங்க பேசுவோம். அவர் ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் ஏன் சொல்லியிருக்காருன்னா, யாரும் வந்து நீங்கள் கோர்ட் நேரத்தில் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுறீங்கன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் ஃபைவ் தேர்ட்டின்னு சொல்லியிருக்காரு. நான் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம அறுபது ப்ளஸ் நீதிபதி இருக்காங்க. அண்ட் லட்சக்கணக்கான வழக்குகள் புதிதாக ஃபைல் ஆகுது, லட்சக்கணக்கான வழக்குகள் டிஸ்போஸ் ஆகுது. நீங்கள் அந்த ரேஷியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பெண்டிங்காக இருக்கிற, பத்து வருஷம் வச்சுக்கலாம், பத்து வருஷம் பெண்டிங்காக இருக்கிற வழக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் கூட இங்கே ஜட்ஜஸ் வந்து போர்ட்ஃபோலியோ மாறுவாங்க. பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக பெண்டிங் இருக்குன்னா ஒரு நாற்பது நீதிபதிகள் அட்லீஸ்ட் நாற்பது முறையாவது நீதிபதிகள் மாறி இருப்பாங்க. இவ்வளவு பத்து வருஷம் ஒரு பெண்டிங் இருக்கிற வழக்கு கடைசியில் அதுக்கு ஆவரேஜ் டைம் எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம். ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது. நீங்கள் லட்சக்கணக்கான வழக்கு இந்த இத்தனை நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எண்பது ஒர்க்கிங் டேயில் இரநூத்தி பத்தா ஒர்க்கிங் டேயில் டிஸ்போஸ் ஆகிருக்கு. நீங்கள் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்குக்கு சராசரி நேரம் இரண்டு நிமிடம், அதற்கும் குறைவு தான். ஸோ இப்போ நீங்கள் உங்களை எடுத்துக்க, நீங்கள் ஒரு வழக்கு போடுறீங்க, பத்து வருஷம் வெயிட் பண்ணுறீங்க, நாற்பது முறை ஜட்ஜு மாறி இருக்காங்க. கடைசியாக நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே ரெண்டு நிமிஷம் வந்து கேட்டிங்கன்னா என் வழக்கு போவார். நீங்கள் வின் பண்ணலாம், லூஸ் பண்ணலாம், அது அப்பீல் போவீங்க, இல்லை சந்தோஷம் வீட்டுக்கு போவீங்க, அது வேறு விஷயம். பட்டு வாய்தா வாய்தான்னு வர வேண்டியது இல்லைல்ல, வழக்குக்கு வாய்தா அலைய வேண்டியதில்லை, ஃபீஸ் கொடுக்க வேண்டியதில்லை, குடும்பத்தில் அமைதியின்மை, ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்த ஒரு ரைவல்ரி, இதெல்லாமே அந்த ரெண்டு நிமிஷத்தை முடிஞ்சிடும். இப்படி அந்த ரெண்டு நிமிஷத்துக்காக காத்திருக்கும் ஒரு சராசரி ஒரு வழக்காடி, வழக்கு வைத்திருக்கிற ஒரு ஒரு கட்சிக்காரர், ஆமாம் ஒரு கட்சிக்காரர், அவருக்கு இந்த நீதிபதி என்னது நான் பத்து வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வேண்டியது எல்லாமே அவரோட ரெண்டு நிமிஷம்தான்.
வழக்கு தொடர்ந்திருப்பவர்.
அதுக்கு அவருக்கு வந்து அவர் ஆனந்த் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷா இல்லை மத்தியாங்கிறது கிடையாது. ஏன்னா நாற்பது ஜட்ஜு பார்த்துட்டாரு. அவரை பொறுத்தவரை இன்னைக்கு தேதிக்கு இந்த வழக்கு இந்த ஜட்ஜுக்கிட்ட இருக்கு, அந்த அவர் கொடுக்க வேண்டியது எல்லாமே ரெண்டு நிமிஷம் தான். ஸோ இந்த மாதிரி பத்து வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க எனக்கு ரெண்டு நிமிஷம் இல்லை. நேற்று தான் ஒருத்தர் கேஸ் போடுறாரு, இன்றைக்கே அவங்கள ரெண்டு பேரையும் வாங்க நான் அஞ்சு நிமிஷம் முடிக்கிறேன்னு ஒரு ஜட்ஜ் சொல்கிறாரு. இதை நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் நானும் வந்துட்டு யார் நீதிபதி, என்ன வழக்கு, இந்த பக்கம் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் யாருமே குறை சொல்ல முடியாத அப்பழுக்கற்ற அப்பழுக்கற்ற ஒரு ஒரு நேர்மைக்கு சொந்தக்காரர். அந்த பக்கம் ரெண்டு டாக்டர் ராமதாஸ் அண்ட் Anbumani Ramadoss ரெண்டு பேருமே ஒரு கட்சியின் மிக பெரிய ஆளுமை, கட்சியோட தொண்டர் இது பாருங்கள். நமக்கெல்லாம் அவங்க பெரியவங்க, இஷ்யூ ரொம்ப பெருசு. ஆனால் இந்த இந்த ஒரு கட்சிக்காரர், சராசரி கட்சிக்காரருக்கு அதெல்லாம் இல்லை. ஏன் வழக்கு பத்து வருஷமாக இருக்குது, ரெண்டு வருஷம் ரெண்டு நிமிஷம் தேவை, அதுக்கு கொடுக்கல. ஆனால் அந்த வழக்கு நேற்று ஃபைல் பண்ணுறாரு, இன்னைக்கு கூப்பிட்டு அஞ்சு நிமிஷம் முடிக்கிறேங்கிறாரு. ஸோ ஒரு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவாங்க, justice should not only be done, should be seen to be done. எப்படின்னா நே ஒரு நீதி பரிபாலனைங்கிறது வந்து ஒரு கேஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, தாமதிக்கம் கூட கிடையாது, பார்க்குறவங்களுக்கும் நீதி வழங்கப்படுகிறது, பரிபாலனம் நல்ல முறையில் நடக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்.
அந்த ஆப்டிக்ஸும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் வழக்கு, அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கில் அன்கன்வென்ஷனல் மெத்தடு அவர் ட்ரை பண்ணது அவ்வளவு சரியானதாக எனக்கு தோணவில்லை.
ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக இது அமைந்துவிடும் அப்படின்னு சொல்றீங்க இல்லை?
அதாவது எப்பவுமே பிரசிடென்ட், ஜுடிஷியல் பிரசிடென்ட் வேறு விஷயம். அதில் ஆர்டர் போட்டு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. யாருமே நாளைக்கு இன்னொரு நீதிபதி, அந்த நீதிபதி வந்து அஞ்சரை மணிக்கு ரெண்டு பொலிட்டிக்கல் லீடர்ஸை பஞ்சாயத்து கூப்பிட்டாரு, நானும் அதே பண்ணுறேன்னு சொல்லி அதை வந்து முன்னுதாரணமாக காட்ட மாட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் இருந்தால் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் இது வந்து மக்கள் மத்தியில் நீதிமன்றத்தின் மீது உள்ள ஒரு ஒரு பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு ஒரு பங்கம் ஏற்படும்.
சார், இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டா பிரச்சனை கிடையாது. இப்போ சீனியர் ராமதாஸ் வந்து கடிதம் எழுதியிருக்காரு, அதில் வந்து என்னுடைய உடல்நிலை காரணமாக என்னால் இப்போ வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து அந்த நீதிபதிக்கே இது ஒரு தர்ம சங்கடம் தானே. இப்போ அவர் ஒரு அழைப்பு விடுத்து அந்த அழைப்பை ஒரு பார்ட்டி வந்து ஏற்றுக்காம இருக்கிறதே வந்து ஒரு அவருக்கு ஒரு தர்ம சங்கடம் தானே.
கட்டாயம் ரொம்ப அவாய்டபிள் தர்ம சங்கடம் இது. எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் தான் கோர்ட்டில் இருக்காங்க. யார்? பெட்டிஷன் போட்ட சீனியர் ராமதாஸோட அட்வொகேட். இவங்க அதர் சைடு வாட்ச் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க தவிர நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுற வரை அவங்களுக்கு அங்கே ரோல் கிடையாது. ஸோ இவர் வந்து ரெண்டு பேரும் வாங்கங்கும்போது அதர் சைடு இருக்கவங்க உடனே நாங்கள் வரோம்னு சொல்லிட்டாங்க. So you always run the risk. நீங்கள் எப்போவுமே அந்த ஒரு அந்த ஒரு பாசிபிலிட்டி இருந்தது. ரெண்டு பேருமோ இல்லை ஒருத்தரோ வர முடியாதுன்னு சொல்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருந்தது. அதை ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கொள்ளாமல், இதெல்லாம் ஓப்பன் கோர்ட் ப்ரொசீடிங்ஸில் நீங்கள் இந்த மாதிரி சொல்லும்போது செய்தி ஆயிடுச்சு. இப்போ வந்து அவருக்கு உண்மையான காரணம் இருக்கலாம், இல்லை வேறு காரணம் இருக்கலாம். உண்மையான காரணம் எனக்கு உடல்நிலை அப்படின்னு சொல்லலாம், வேறு காரணங்களும் இருக்கலாம், தயக்கம் இருக்கலாம். ஸோ அதை அவர் சொல்லி வர முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஈவினிங் வந்தோன்னு நீதிமன்றத்துக்கு கட்டாயம் இது ஒரு ஒரு எம்பாரசிங் மூமெண்ட், தர்ம சங்கடம் தான்.
குறைந்தபட்சம் ரெண்டு பேர்ட்டையும் அவங்க வருவாங்களான்றதை கேட்டுட்டு அவர் இந்த ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாருனாலும் ஓரளவு இது எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இருப்பாங்க, அவரும் சந்திச்சிருப்பாரு.
மொ முதலாவது இந்த இந்த வழக்கு அதற்கு உகந்த வழக்கு அல்ல. நான் வந்து பேசுகிறேன், என் சேம்பருக்கு வாங்க அப்படிங்கிற வழக்கு அல்ல. இன்னொன்று, அதே அப்படியே நீதிபதி அவ்வாறு நினைத்திருந்தால் கூட நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃபார்மலாக கேட்டுட்டு வருவாங்களான்னு கேட்டுட்டு பண்ணியிருக்கலாம். இது இந்த மாதிரி ஒரு ஜுடிஷியல் ஓவர் ரீச் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ இன்றைக்கி நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மூணு நாள் போட்ட ஆர்டருக்கு நேற்று வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. நீதிபதிக்கு எந்த வழக்குமே கொடுக்காதீங்க, அந்த கிரிமினல் வழக்கே கொடுக்காதீங்க, அவருக்கு அதை பற்றி தெரியல, ரிட்டையர் ஆகிற வரைக்கும் கிரிமினல் வழக்கே அவர் விசாரிக்கக்கூடாது, இல்லைன்னா முக்கியமான வழக்கு விசாரிச்சாருன்னா அவர் ஒரு பெஞ்சில் ஜூனியர் ஜட்ஜாக உட்காரணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க.
அதுக்கு வந்து அலகாபாத் நீதிபதிகளே கொதிச்சு எழுந்திருக்காங்க.
சார், இப்போ தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட் வந்து ரொம்ப ஓவர் சென்சிட்டிவான ஸ்டேட்டு. ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ரொம்ப கவனிப்போம். இப்போ நீதிபதிகள் நிறைய இடங்கள்ல அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை வந்து அங்கங்கே சொல்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? அப்படி சொல்றது அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் நீதிபதிகளும் நம்மள மாதிரி தான் நம்மள மாதிரி தான் பார்க்குறாங்க அப்படின்னு மக்கள் கடந்து போயிட மாட்டாங்களா? அவங்களுக்கான அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி இல்லாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பும் கூட இருக்குதானே?
சரி, அந்த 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 ப்ராசஸ் வந்து கண்டினியூவஸ். நீங்கள் வந்து சினிமா மாதிரி தான். சினிமாவில் வந்து ஒரு காலத்தில் அவங்க பண்ணதெல்லாம் உண்மை நம்பி அந்த சினிமா ஒரு மாயை எவ்வாறு உருவாக்கப்படுகிறதுன்னு பின்னாடி தான் அந்த ஷூட்டிங்கையே படமாக்கி இதெல்லாம் மாயை, இதெல்லாம் மரக்குதிரை, இதெல்லாம் நின்றுட்டே ஓடுற வண்டி அப்படிலாம் பண்ணி சினிமா மேலே இருந்த ஒரு பிம்பத்தை காலி பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி மக்களுக்கு இப்போ வந்து நீதிபதிகள்ங்கிறது பெரும்பான்மையான மக்களுக்கு அவங்க வந்து அவங்களும் நம்மளை மாதிரி ஜ இதே ஸ்கூலில் படித்து இங்கேயே அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி ஜட்ஜ் ஆனவங்க தான் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கொஞ்சம் பேர் தான். ஸோ அண்ட் ஸோ இன்னைக்கு நீதிபதியாக பதவியேற்றார் அப்படின்னு நம்ம செய்தி போட்ட உடனே மக்கள் அவங்கள பார்க்குற ஒரு இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சாதா சாதாரண ஒரு மனிதர் அவங்க கிடையாது. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி பவர் இருக்குது, அவங்க வந்து எக்ஸ்ட்ரானரி ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அவங்க வந்து சி நீ பண்ணுறது அவர் பண்ணுறது ரெண்டு பேரில் எது சரின்னு ஜட்ஜ் பண்ணுற ஒரு பவர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவங்க வந்து சாதாரண ஆட்களே கிடையாது அப்படிங்கிற மக்கள் ஒரு நம்பிக்கை இருக்காங்க. அந்த நம்பிக்கை வந்து ஆக்சுவலி சில பல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால
இல்லை சார், இப்போ அந்த மக்களுடைய நம்பிக்கை தானே நீதிமன்றத்துடைய ஒரு பெரிய ஒரு பவராக இருக்குது. அதோட எக்ஸ்க்ளூசிவிட்டியே அதுதான். நீதிமன்றத்துக்கு போனால் நமக்கு வந்து எது சரியோ அது வந்து நியாயமாக நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. இப்போ வந்து ரிலீஜியஸ் ஆங்கிளில் இப்போ அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை வந்து நிறைய இடங்கள்ல ஒரு பப்ளிக் பிளேசஸில் அவங்க பேசும் பொழுது இப்போ இந்த சிந்தனையோட தான் அந்த இடத்துல போய் உட்காந்துருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி சாதாரண மக்களுக்கு வருது தானே.
அதுதான் அந்த பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டுறதை நம்ம கண்ணில் பார்க்குறோம். ஏன்னா this is social media world. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எந்த event first of all see அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோட் ஆஃப் காண்டக்ட் இருக்குது. நீதிபதிகளுக்கு வந்து ரூல்ஸே கிடையாதுன்னு கிடையாது. சுப்ரீம் கோர்ட் வந்து code of conduct, that's call restatement of வேல்யூஸ்னு. So நீ நீதிபதி ஆகிட்ட, குட், நீ எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்தில் உள்ளே இருக்கும்போது மட்டும் இல்லை, வெளியில் இருக்கும்போதும் உங்கள் கான்டாக்ட் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் போகணும், எங்கே போகக்கூடாது, எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறது ரீஸ்டேட்மெண்ட் ஆஃப் வேல்யூஸ் வந்து எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட். ஆனால் இந்த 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 இப்போ இருக்கிற இந்த சோஷியல் மீடியா வேர்ல்டில் இவங்க வந்து சின்ன ஒரு பத்து பேர் இருக்கிற ஒரு அவையில் போய் ஒரு பேசினா கூட அதை வந்து ரெக்கார்டட் அண்ட் ரிலீஸ்டுன்னு வெளில வரும்பொழுது it's reaches millions. So இப்போ அவங்க சரி சின்ன குரூப் தானே, நட் நட்பு வட்டாரம் தானே, இல்லை நம்ம சேர்ந்தவங்க தானே, தெரிஞ்சவங்க தானேன்னு சொல்லிட்டு கூட ஒரு நீதிபதி ஒரு கேர்லெஸ் கமெண்ட்டு, லூஸ் டாக் விட்டுற முடியாது. ஏன்னா அதுவே வேறு பெரிய ஒரு சர்க்கிளில் இந்த மாதிரி ஒரு வீடியோவாக சர்க்குலேட் ஆகும் பொழுது அதுக்கு மீனிங் மாறிடும். ஸோ ஒரு பர்டிகுலர் நீதிபதி அவர் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு சமுதாயம் இல்லை அவர் சம்மந்தப்பட்ட பள்ளின்னு வச்சுக்கலாம், பள்ளி கல்லூரியோட அலும்னை போகிறாரு. அங்கே போயிட்டு அவர் ஏதோ நம்ம படித்த பள்ளி, நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, இவங்க மத்தியில் நான் வந்து பழைய மாதிரி பேசலாம்னு சொல்லி ஒரு கமெண்ட் சொன்னால் அங்கே வந்து கைதட்டுவாங்க, சிரிப்பாங்க, ஏய் இவர் என்ன மாறவே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாணவ பருவத்திலேருந்து கனெக்ட் பண்ண முடியும். ஆனால் அதே வீடியோ வெளித்தளத்தில் பரவும் பொழுது என்ன இவர் எஜுகேஷனே தேவையில்லை இந்த மாதிரி பேசியிருக்காரு, நான் வந்து மக்குன்னு பேசியிருக்காரு. ஸோ அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, இன்னொன்று அவங்களுக்கு ஷாக்கு. அதுக்கடுத்து இவர் அந்த கேஸை விசாரிச்சார் அப்படி வரும். ஸோ நியாயம் இல்லை. ஏன்னா அவருடைய பேச்சு வந்து அந்த ஒரு வேறொரு ஆடியன்ஸ்க்காக டெலிவர் செய்யப்பட்டது. ஆனால் அது வெளியில் வந்து வேறொரு சர்க்கிளில் அது சுற்றும் பொழுது மக்கள் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி பேசினார், ஏதோ அவர் அந்த மூணு பாடத்தில் ஜீரோ வாங்கினாராமே, அவரை இந்த வழக்கு விசாரிச்சாரு அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ அவங்க வந்து இப்போ இருக்கிற அவங்களுடைய ஒரு ரோலை கனெக்ட் பண்ணுவாங்க. அதனால் இப்போது இருக்க சுச்சுவேஷனில் அவர்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கூட ரொம்ப கட்டுப்படுத்தி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அது வந்து நீதிபதிகளுடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா எப்போவுமே கிளாஸ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நம்ம ஆஃபீஸில் என்ன பண்ணுவோம், நம்ம கியூபிக்கில் உட்காந்து எடிட் பண்ணுவோம், இல்லை ஆர்டிக்கிள் அடிப்போம், பண்ணிடுவோம். நம்ம எழுதுறது யாருமே பார்க்க போகிறது கிடையாது. நாளைக்கு பேப்பரில் வரும்பொழுதோ உங்கள் டிவியில் வரும்போதோ பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. கே கே வழக்கை விசாரிப்பதும் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுதுறதும் ஆர் ஜட்ஜ்மெண்ட் டிக்டேட் பண்ணுறது எல்லாமே ஓப்பன் கோர்ட்டு. ஸோ அவங்க கண்ணாடி மாளிகையில் எல்லாரும் பார்க்குற ஒரு ஒரு லைஃப். அப்படி இருக்கிற ஒரு லைஃபுக்கு ஒத்துக்கொண்டு நீதிபதி ஆனதுக்கு அப்புறம் அவுட் சைட் the கண்ணாடி மாளிகை கூட அவங்க they are always objects of curiosity. Judge வந்திருக்காரு அப்படின்னா யார் ஜட்ஜை பார்த்ததே இல்லையே பார்ப்போம்னு கூட வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மக்கள் மனநிலை இருக்கும் பொழுது அவங்க பேசுகிறதும் அவங்க பொது தளத்தில் அவங்களுடைய கான்டாக்ட் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் அவங்களுடைய சுதந்திரம் அந்த விதத்தில் நிறைய கட்டுப்பாடோடு தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு.
அரசியல் தலைவர்கள் வந்து கட்டுப்பாடற்று இன்னைக்கு பேசுவது பெரிய ஒரு சர்ச்சையாகுது. அவங்க மாட்டிக்கிறாங்க, அதனால அவங்களுடைய பதவியே இழக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வருது. அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லாமல் நீதிபதிகளும் கூட வந்து கட்டுப்பாட்டோட அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. குறிப்பா ஜாதிய பெருமையோ இல்லை மத பெருமையோ இல்லை சித்தாந்த பெருமையோ பொதுவெளியில வந்து பேசுவது அப்படின்றது எல்லாரும் அதே மனநிலையோட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது முக்கியமானது சார். இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையில இது இனி வரக்கூடிய நாட்கள்ல இது எப்படி போகும்? ஏன்னா இன்னைக்கு வந்து சீனியர் ராமதாஸ் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு வந்து அன்புமணி வந்து பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட போறாரு. இப்ப நீதிபதி தலையிட்டு ஏதாவது ஒண்ணு உத்தரவு போடுவாரா? இது எப்படி போய் முடியும்?
Message is clear. Message இப்போ வந்து அவர் வந்து உடல்நிலை காட்டியிருக்கலாம். ஆனால் இப்போது அவர் உண்மையான மெசேஜ் என்னென்னா, என்னோட மனு உங்கள் முன்னாடி இருக்குது, உத்தரவு போடுங்க. ஸோ ரூல்ஸு மற்ற இருக்கிற சட்டத்திட்டங்களை அடிப்படையாக கொண்டு அவர் சீனியர் ராமதாஸ் ஃபைல் பண்ணியிருக்க பெட்டிஷனில் உத்தரவு போட வேண்டும். இப்போ இன்னொன்று பாருங்கள், இது வந்து நம்ம யாரையும் குறை சொல்கிறதா நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ இந்த உத்தரவில் உத்தரவே போடாமல் தள்ளி வைக்கிறாருன்னு வைப்போம். நார்மலாக இன்றைக்கி தான் வந்திருக்கு ஹியரிங், இன்றைக்கி தானே வருது. வந்தோடனே எல்லா வழக்குலேயுமே உத்தரவு இருக்காது. ஸோ இந்த வழக்கை யதார்த்தமாக மற்ற வழக்கு மாதிரி ஜட்ஜ் அட்ஜர்ன் பண்ணுறார் இப்போது. அப்போது இங்கே இங்கே ஒரு சின்ன ஒரு கிரிட்டிசிசத்துக்கான ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுது. அவர் சீனியர் ராமதாஸ் வரமாட்டே வர சொல்லிட்டாரு, அழைத்தார், அழைப்பு விடுத்தார், ஆர்டர் இல்லை. ஆனால் சீனியர் ராமதாஸ் அவங்க முதல்ல அட்வொகேட் வந்து வருவான்னு சொன்னால் கூட வர இயலாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் அட்ஜர்ன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்ல. சி என்னை அதனால தான் இந்த மாதிரி வழக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இவர் எதுவும் ஒன்றுமே பண்ணாமல் ரெண்டு பேருமே அழைப்பு விடுக்காமல் தள்ளி மட்டும் வச்சிருந்தா அட்ஜர்ன் பண்ணியிருந்தாருன்னா, வாய்தா போட்டிருந்தாருன்னா இந்த கிரிட்டிசிசத்துக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்குமா? இப்போது ஆர்டர் இல்லை, அதுக்கு காரணம் சீனியர் ராமதாஸ் வரல அப்படின்னு யாராவது சொன்னால், நியாயமற்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தால் கூட குற்றச்சாட்டு வைப்பதற்கான ஒரு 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 சுச்சுவேஷனை கிரியேட் ஆயிருக்குல்ல. இல்லை அந்த மாதிரி சொல்லிடுவாங்க, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஆர்டர் போடணும்னு பண்ணாலும் தப்பு. ஸோ நீதிமன்றமும் நீதிபதிகளும் அவங்களுக்கு மேலேயே ஒரு ப்ரெஷரை ஏன் கொண்டு வந்துக்கணும்? இருக்க ரூல்ஸ் படி லைக் எனி நீங்கள் நீங்கள் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, ராமதாஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு, டிஎம்கே ஃபைல் பண்ணியிருக்குது, பிஜேபி, யார் கட்சி, சமூக ஒரு நிலை, அந்தஸ்து எதுவுமே பார்க்காம ஒரு ஒரு கேஸ் இருக்குது, order yes or no or adjournment அப்படி போட்டால் நீதிபதி நீதிபதிகளுக்கும் அந்த நீதிமன்றத்துக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்காது. இப்போது இந்த சுச்சுவேஷன் ஒரு ப்ரெஷர் இருக்கா இல்லையா? இப்போது அவரே நினைப்பார், அட்ஜர்ன் பண்ணால் யாராவது சொல்லுவாங்களோ, அதை அதை மைண்ட் பண்ணுற ஜட்ஜி அவர் கிடையாது, ஏன்னா ரொம்ப நேர்மையானவர்.
இருக்கு.
ஆனாலும் யோசிக்க வைக்குதுல்ல, இது அவாய்டபிள் தானே. இதுதான் நம்ம சொன்னோம் அவாய்டபிள் எம்பாரஸ்மெண்ட். நீதிபதிகள் எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்கள்கிட்ட தீர்வு இருக்குது, சர்வரோக நிவாரணி நினச்சா வர்ற ப்ராப்ளம். அதை மக்கள் நினைக்கலாம், தவறு. நீதிபதிகள் நினச்சா அது வந்து அபாயம்.
நீதிமன்றம் இது போன்ற வழக்குகள்ல எப்படி செயல்படும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து டீகோட் பண்ணியிருக்கீங்க சார். Thank you.
வணக்கம், நன்றி.